Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, மதுரையில் வந்து சிறைச்சாலைக்குள்ளே ஒரு கைதி ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு, ரகுராம்னு சொல்லி. அவர் எப்படி கொல்லப்பட்டார், என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்போது வந்து அங்கே ராஜா அப்படிங்கிற ஒரு ஜெயிலர் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. எப்பவும் போல் இரவு வந்து அவரோட ரோந்து பணி, அதாவது வந்து ஜெயிலுக்குள்ளே யாராவது வந்து எஸ்கேப் ஆகிறாங்களா, இல்லை கைதிகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா, வேறு ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அவரோட ரோந்து பணியை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு பிளாக்காக வந்து செக் பண்ணிகிட்டே போகிறாரு. அப்போ தான் வந்து அவரோட இ பிளாக் அங்கே வந்து போகிறாரு. அங்கே போகும்போது செல் நம்பர் வந்து பதிமூணு, அதுக்கிட்ட போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இறந்த நிலையில் கிடக்குறாரு. அவர் தான் ரகுநாத். உடனே தான் வந்து ராஜா அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஜெயிலர் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட மேலதிகாரிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து ரகுராமுங்கிற கைதி வந்து இறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மருத்துவமனையெல்லாம் இருந்து வந்து அவர் உடலை வந்து கைப்பற்றி ஹாஸ்பிட்டலும் கொண்டு போகிறாங்க. ஆனால் வந்து ராஜா அவர்கள் வந்து இவர் இறந்து கிடக்கிறத பார்க்கும்போது அவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, இவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்திருக்கும், அதனால தான் இறந்துருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அவரோட கழுத்து இருக்குல்ல, அதில் வந்து இந்த கம்பியோ ஏதோ வச்சு இறுக்கி பிடிச்சி கொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து தடயங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ அவரோட கழுத்து பகுதியில் வந்து இரத்த காயங்களும் வந்து இருந்திருக்கு. இது வந்து ராஜா அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காரு. இது எப்படி, ஏன்னா அந்த வழியாக யாருமே வர்றதுக்கு வழி இல்லை, ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது எப்படி, இதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே இருக்கிற ஜெயில் சிசிடிவி கேமராவெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த சிசிடிவி கேமரா பன்னெண்டு ஐம்பத்தெட்டுக்கு வந்து ஆஃப் ஆயிருக்கு. திருப்பி அந்த கேமரா வந்து ஒன்று மூணுக்கு தான் வந்து ஆன் ஆகுது. ஸோ இதில் வந்து ராஜா அவர்களுக்கு வந்து ரொம்பவே குழப்பம் அடைகிறாரு. இது எப்படி, ஏன்னா இந்த கேமராவில் மிஸ் ஆகுதுன்னா இப்போ இது யாரோ தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாரு. உடனே தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ஜெயிலில் வந்துட்டு போகிறதுக்கு வேறு வழியும் இல்லை, வேறு எதுவும் ஆப்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி ரொம்பவே யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, சரி இந்த ஜெயிலில் இதுக்கு முன்னாடி இருந்த செட்டப், அதாவது ஆல்ட்ரு ஆல்ட்ரு எதுவும் பண்ணியிருக்காங்களா, சிறையில் இதுக்கு முன்னாடி வந்து இருந்த வழிகள் அந்த மாதிரி எதுவும் மாற்றிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே என்ன பண்ணுறாருன்னா ஜெயிலோட ப்ளூ பிரிண்ட், பழைய பிரிண்ட் இருக்கும்ல, அதை எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது வந்து அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஜெயில் இருக்கும்போது வந்து ஒரு வென்டிலேஷன் டக்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரகுநாத் இருந்தார்ல அந்த செல்லில் தான் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ இது வழியாக தான் வந்துட்டு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ராஜா வந்து யூகிக்கிறாரு. யோகித்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த டக்ட் இருக்கும்ல அந்த இடத்துக்கிட்ட போகிறாரு. போகும்போது கரெக்டாக அந்த டக்ட் ஓப்பன் ஆனதுக்கான நிறைய தடங்கள் வந்து அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே, ஓ ஒருவேளை இந்த வழியாக தான் வந்துட்டு போயிருக்கணும் அந்த கொலையாளி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா அந்த டக்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து ஒரு ஷூ தடம்லாம் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆன இடம் தூசியாக இருக்கிறதுனால அந்த ஷூ தடம் வந்து அதில் ஈஸியாக வந்து இருந்திருக்குது. உடனே ராஜா அவர்கள் வந்து அதை ஒரு எவிடன்ஸாக எடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது யாரோட ஷூவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறாரு. செக் பண்ணும்போது அவருக்கு இன்னொரு அதிர்ச்சியான செய்தி கிடைக்குது. என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ஷூவோட தடம் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேலை பார்த்துருப்பாங்களா, இவரே மாதிரி ராஜா மாதிரி வார்டனா ஒர்க் பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஷூ அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியுது. இதை கேட்டோடனே ராஜா அவர்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாரு. ஒரு பழைய வார்டன் வந்து எதுக்கு இந்த கைதியை கொல்லணும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து அவருக்குள்ள ரொம்பவே வருது. உடனே ராஜா அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த நியூஸ், அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருக்குமே இந்த நியூஸை இன்ஃபார்ம் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி யார் இந்த ஜெயிலரில் வார்டனா, அதாவது இந்த ஜெயிலில் யாரெல்லாம் வார்டனா இருந்தாங்களோ கண்டிப்பாக அவங்களெல்லாம் போய் செக் பண்ணுங்க, அவங்கள யாரோ ஒருத்தர் தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க தெளிவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த போலீஸ் அதிகாரிகள் ராஜா அவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஜெயிலர், பழைய ஓய்வு பெற்ற ஜெயிலர் வீட்டுக்கெல்லாம் போகிறாங்க. போய் அங்கே ஒவ்வொருத்தர் வீடாக செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் முருகன் அப்படிங்கிற ஒரு ஜெயிலர், இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அதே சிறையில் இரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஜெயிலர் தான் வந்து முருகன். உடனே தான் அவர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர் வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து அந்த ஒரு கயிறு, ஒரு துணி கயிறு வந்து அந்த முருகன் வீட்டில் வந்து கிடைக்கிது. அதில் வந்து ரத்தம் படிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முருகனோட சட்டையிலையும் வந்து ஃபுல்லாகவே ரத்தமாக இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே போலீஸாருக்கு வந்து இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, முருகன் அவர்களை உடனடியாக அங்கேயே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி முருகன் அவர்களையும் விசாரிக்கிறாங்க. நீங்கள் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கணும், ஏன்னா அதுக்குள்ள எவிடன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது, நாங்கள் எடுத்துட்டோம், இது எதுக்காக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க முருகன்கிட்ட. ஸோ அப்போ தான் முருகன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரகுநாத்துக்கும் முருகன் இருக்கார்ல அவரோட பையனுக்கும் வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனை தான். அதுக்காக என்ன பண்ணியிருக்கிறான்னா, ரகுநாத் வந்து முருகனோட பையனை வந்து கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு என்னன்னா எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிடுறாருன்னா ஈஸியாக வெளியே வந்துடுறாரு. ஸோ இதை வந்து முருகன் அவர்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ரகுநாத்தை எப்படியாவது நம்ம வந்து கொலை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்திருக்கிறாரு. ஸோ என்னன்னா இதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இவர் ஜெயிலராக இருக்கும்போதுமே ரகுநாத் உள்ளே வருவார், கொல்லலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அந்த டைம்லலாம் இவர் வந்து ரகுநாத் அவர்கள் வந்து உள்ளே வரவே இல்லை. இப்போ தான் கரெக்டாக ஒரு கேஸ் வாங்கி கரெக்டாக வந்து ஜெயிலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஸோ வந்தோடனே இவரை கொன்னுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவும் பண்ணியிருக்கிறாரு முருகன் அவர்கள். கரெக்டாக அந்த டைமையும் யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ரகுநாத்தை கொன்னுட்டு அவர் வீட்டுக்கும் வந்திருக்கிறாரு. ஆனால் இதில் என்ன அப்படின்னா முருகன் அவர்கள் வந்து என்ன ஒரு வந்து ஷாக்கான நியூஸ் சொல்லுதாரு. என்ன அப்படின்னா, இந்த கொலை பண்ணது நான் தான், ஆனால் வந்து அந்த வென்டிலேஷன் டக்ட்டு வந்து ஓப்பன் பண்ணது இன்னொருத்தர் தான், அது நான் கிடையாது அப்படின்னு சொல்லி போலீஸே வந்து ஒரு செகண்டில் வந்து அதிர்ச்சி கொடுக்குறாரு. ஸோ அப்போ இந்த கொலையில் வேற யாருக்கும் வந்து பங்கு இருக்குதா அப்படின்ற மாதிரியும் யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. உடனே தான் போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முருகன் அவர்களை வந்து உடனே கோர்ட்டில் போய் ஆஜர் பண்ணுறாங்க. ஆஜர் பண்ணி முருகன் அவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையும் வழங்கப்படுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த இ பிளாக் சொல்லியிருந்தால அந்த இ பிளாக்ல அந்த அந்த பதிமூணாம் நம்பர் செல்லில் வந்து யாரையுமே இன்னும் அடைக்கப்படலை அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த ஸ்டோரியை பற்றி என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.